நேற்று இரவு இந்த சந்திப்பின் மூலம் உங்க பாவங்கள் நூறு சதவீதம் அகற்றப்பட்டது. உங்களோட மூணு பாவக்கட்டுக்கள் உங்க வாழ்க்கையில உள்ளது. முதல் பாவக்கட்டை நீங்க அவிழ்க்கணும். அதற்கு உண்டான அறிவும் அதற்கு உண்டான பலத்தையும் சாயப்பா இப்போ உங்களுக்கு கொடுக்க போறார். அவர் மேல நம்பிக்கை வச்சு அவரை வணங்கி இந்த கட்டுகளை அவிழ்ப்பதற்கு எனக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறணுன்ற ஆசை இருக்கு. ஆனா இப்போ இந்த சூழ்நிலை உங்களுக்கு அது பண்ண விடலன்னு நீங்க நினைக்கிறீங்க. இது நூத்துக்கு நூறு உண்மை. ஆனா என்னைக்கு சாயப்பா கிட்ட நீங்க சரண்டர் ஆனீங்களோ, என்னைக்கு உங்க மனதோடு சாயப்பா கிட்ட பேசுனீங்களோ, அன்னைக்கே உங்க சூழ்நிலைய சாயப்பா மாத்திட்டாரு. ஸோ நீங்க தான் கண்களை மூடிக்கிட்டு இன்னமும் அப்படியே இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, நம்புறீங்க. உங்களால எல்லாமே முடியும். அத்தனையும் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவை. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, ஒட்டு மொத்தமாகவே உங்களுக்கானது தான் இது எல்லாமே. ஆனால் இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். ஒரு ஒரு பதிவும் உங்களுக்கானது. உங்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்வதற்கும் கடவுளால் கொடுக்கப்பட்ட பதிவுகள் தான் இத்தனையும். இதை நீங்க தெளிவுபடுத்தினா வாழ்க்கையே தெளிவா இருக்கும். இங்க பல விஷயங்கள் உங்க மூலமா இந்த அன்பேசாய் குடும்பத்துக்கு பெரிய அதிசயம் நடந்து நீங்க சாட்சியா மாறக்கூடிய காலம் சில நாட்கள்ல நடக்கும். நூறு சதவீத நம்பிக்கை இருக்கிறவங்க முழு பதிவையும் கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று நைட்டு லைவ் ரொம்ப சூப்பராக இருந்தது. சாயப்பாவுக்கு நீங்கள் நன்றிகள் சொன்ன விதம், இந்த ஒரு ஒரு செயலும் நமக்கு பெரிய மாற்றத்தை, பெரிய பலனை தரப்போவது நிச்சயம். எல்லா விஷயத்துக்கும் நாம யாரையோ ஒருத்தவங்களை குறை சொல்றோம். இனி அது உங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்காது. ஏன்னா நீங்க இனிமே குறை சொல்ல மாட்டீங்க, நன்றிகளை மட்டுமே சொல்லுவீங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் உங்களை வெறுத்தாங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு எதிராக இருந்தாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில குறை சொல்லி அவங்க மனசை காயப்படுத்துனீங்க. நீங்க சொன்ன ஒரு வார்த்தை அவங்க காதுக்கு பத்து வார்த்தையா போச்சு. அதனால அவங்க உங்க மேல பெரிய அளவுல கோவத்தோட இருந்தாங்க. அவங்களுடைய சாபமும் உங்களை தாக்குச்சு. இனி அது வராது. ஏன்னா நீங்க இனிமே சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் நன்றிகளை தானே சொல்ல போறீங்க. ஸோ எதிரிகள் இடத்திலும் அன்பு வைங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம இனி இங்க ரொம்ப தெளிவா செய்ய தானே போறோம். அப்போ உங்க கஷ்டம் அத்தனையும் தீரப்போகுதுன்றது உண்மைதானே. ஸோ நல்லவர்களுக்கு கண்டிப்பா நல்ல காலம் வரும். அந்த காலம் வரக்கூடியதோ ரொம்ப கிட்ட இருக்கு. இன்னும் பல மாசம் பல வருஷம் இல்லை, சில நாட்களுக்கு உள்ளேயே இங்க நிறைய விஷயங்கள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில. ஏன்னா இன்னைக்கு உங்களோட மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கை சாயப்பா கொடுத்தது. நேற்று இரவு நீங்க லைவ்ல இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் கடவுள் ஆசீர்வதிச்சிருக்காரு. அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட விதம் உங்க வார்த்தைகள் மூலமா எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ கடவுளுடைய தன்மைகளை நாம நிறைய அறிஞ்சிருக்கோன்ற முறையில சொல்ற, உங்க வாழ்க்கையில நிச்சயமா சொல்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு நம்ம சாயப்பா. நன்றிகள் சொல்லலாமா?
உங்களுக்கு போதும் போதுன்ற அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் வரப்போகுதுன்னா அப்ப அந்த சந்தோஷம் எப்படிப்பட்டதா இருக்குதுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இப்ப தேடுறோம்ல, எங்க சந்தோஷம் கிடைக்கும், எங்க நமக்கு பாசம் கிடைக்கும், எங்க நமக்கு நம்பிக்கைக்குரியவங்க கிடைப்பாங்கன்னு நாம இப்ப தேடுறோம். ஆனா தேடி கிடைச்சாங்க, கிடைக்கல. எதை தேடுறோமோ அதுக்கு ஆப்போசிட்டா வந்து அமைஞ்சது. அதனால கூட நம்ம தேடுறதை நிறுத்தணும். ஏன்னா தேடுனா ஏதாவது நல்லது நடந்தா பரவாயில்ல, நல்லதை தேட போய் கெட்டதை சிக்குச்சுன்னா அப்ப தேடுற எண்ணம் எப்படி வரும் மனுஷனுக்கு? ஸோ அது வரல. நீங்க நிறைய பேர் நினைக்கிறீங்க கரெக்டா சொல்றாரு, நம்ம லைஃப்ல நான் எவ்வளவோ தேடினேன், எதுவுமே கிடைக்கல, அதனால தேடுறதை நிறுத்தினேன்னு நீங்க சொல்றீங்க, காதுல கேக்குது. எல்லா விஷயமும் ஒன்னே ஒண்ணுதான், சாயப்பா சொல்றாரு, நான் உங்ககிட்ட சொல்றேன், அவ்வளோதான். ஏதோ ஒரு படத்துல ரஜினி சொல்லுவாரு, ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம், கேட்கறானோ செய்யறானோ சொல்ற மாதிரி வரும். அதே போலதான் இங்கேயுமே கடவுள்கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தைகளை தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். ஸோ தேடினதை நிறுத்தணும். ஏன்னா தேடினது கிடைக்கல, நமக்கு வாழ்க்கைக்கு கஷ்டத்தை தான் கிடைச்சது தேடும்போது, அதனால தேடினதை நிறுத்தணும். இப்போ தேடினதை நிறுத்தினதால மட்டும் நம்ம வாழ்க்கையில கிடைச்சிடுச்சா? கிடைக்கல. ஏன்னா தேடினா தானே கிடைக்கும். ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இங்க இருக்கு. தேடினது கிடைக்கல, தேடாதது தான் கிடைச்சது. அதனால தேடினதை நான் நிறுத்தினேன். தேடினதை நிறுத்தினதால மட்டும் என் வாழ்க்கையில லாபம் வந்ததா? இல்லை, அது இன்னமும் நஷ்டத்தை கொடுத்தது, உண்மை. அப்ப நாம தேடுறது எதை நினைச்சே தேடுறோமோ அது நமக்கு இனி கிடைக்கும். இனி அது மட்டும்தான் கிடைக்கும். ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய புயலை கடவுள் தீர்த்து வைத்து அதை தென்றலா ஆக்கக்கூடிய மகா சக்தியும் அவர்கிட்ட இருக்கு. அவரு காத்த அதட்டுனா காத்து நிக்குது, மழைய அதட்டுனா மழை நிக்குது. ஸோ உங்க துன்பத்தை நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அந்த துன்பமும் அங்கேயே நிற்கும்.
அப்போ அதை நீங்க உள்வாங்கிக்கிட்டா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா போயிடும். ஸோ துன்பத்தை பார்த்து பயம் வேண்டான்னு ஆயிரம் சொல்லியாச்சு, ஆனா பயப்படுறோம். பயப்படுத்துற மாதிரி இங்க சூழ்நிலை அமையுதுன்னு நாம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நீங்க பயந்ததால தான் அந்த சூழ்நிலையே உருவாச்சுன்ற விஷயம் உங்க வாழ்க்கையில ஒரு தைரியம் வரும்போது அது பிறக்கும். ஒரு ஒரு விஷயமும் பயத்தின் அடிப்படையில தான் அந்த சூழ்நிலையே மாத்தி அமைக்குது. நீங்க தெளிவா இருந்து பாருங்க, எல்லாம் தெளிவா இருக்கும். நீங்க கன்ஃபியூஸ்டா இருந்து பாருங்க, எல்லாமே கன்ஃபியூஷனா இருக்கும். நீங்க பயந்து இருந்து பாருங்க, உங்க வாழ்க்கையே பயப்படுற மாதிரி இருக்கும். உங்களை வச்சு இன்னொருத்தங்களை கம்பேர் பண்றது தப்பு. ஆனா இந்த விஷயத்துக்கு நீங்க கம்பேர் பண்ணுங்க, எப்படி அவங்களால உங்களை விட வசதி கம்மி, அவங்களால அதை எதிர்த்து போராட முடியுதுன்னா உங்களால ஏன் எதிர்த்து போராட முடியல? இந்த கேள்விகளுக்கு பதில்கள் என்ன சொல்ல முடியும் உங்களால? இந்த கேள்விகளை என்னைக்காவது நீங்க கேட்டிருக்கீங்களா? கேட்டிருந்தா பதில் கிடைச்சிருக்கும். பதில் கிடைச்சிருந்தா மறுபடியும் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க. ஏன் கேள்வியை கேட்க மாட்டீங்கன்னா, நீங்க தான் உங்களுக்கு பதில் கிடைச்சிடுச்சு, இனி அடுத்த கட்டத்தை தானே நீங்க நோக்கி போவீங்க. ஏன் முன் வச்ச காலை பின் வைக்கிறோம்? தடையோ தடங்களோ பயமோ குழப்பமோ அவநம்பிக்கையோ ஏதோ ஒன்று இருக்குதுன்றதுக்காக தான் பேக் அடிக்கிறோம். எதுவுமே இல்லைன்னா பின் வைப்போமா? ஸோ யாராலையும் பின் வைக்க முடியாது. முன் வச்ச காலை பின் வைக்காதன்னு சொல்றது ரொம்ப ஈஸின்னு இங்கே நிறைய பேர் சொல்றீங்க. ஏன் பின் வைக்கிறீங்கன்ற காரணம் எனக்கு தெரியாம இல்லை. அந்த காரணத்தை உடைச்சி எறியணும் தானே. அப்போ உடைச்சி எரிஞ்சா மட்டும்தான் நாம நமக்கு இருக்கக்கூடிய கர்மாக்களோட கட்டுக்கள்ல இருந்து நம்ம கைகளையும் கால்களையும் நம்ம அவிழ்க்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க கைகளும் கால்களும் உங்க கண்களும் கட்டப்பட்டு உள்ளது. இந்த மூணுமே கட்டப்பட்டு உள்ளது. அப்போ இதை அவிழ்க்கணும். ஒன்று அவிழ்த்துட்டா இன்னொன்று அவுந்துடும், இன்னொன்று அவிழ்த்துட்டா இன்னொன்று அவுந்துடும். இப்போ கண்ணு இறுக்கி கட்டியாச்சு, காலையும் இறுக்கி கட்டியாச்சு, கையையும் இறுக்கி கட்டியாச்சு. அப்போ கட்டியாச்சுன்னு சொல்றதுக்காக அமைதியா இருந்து நம்ம உயிர் வாழ முடியும்? உயிர் வாழ முடியாது. அதுக்கு போராடி தோத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீங்கள் அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் போராடும் போது ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு வகையில் கட்டு அவிழ்க்கப்படும். அது எதுவாக இருக்கும் தெரியுமா? கை. கைகள் தான் முதல்ல அந்த கட்டுகளை அவிழ்க்கும். ஏன்னா செயல்படக்கூடிய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பவரும் அந்த கைகளுக்கு தான் இருக்குது. ஏன்னா கடவுள் தன்னுடைய கைகளை வச்சு தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு. அவர் ஆசீர்வதிக்கப்பட்டதால தான் நாம் நல்ல விஷயங்களை நல்ல கைகளை வச்சு நாம் செய்கிறோம். ஸோ ஒரு வேலை செய்யணும்னா காலு வேலை செய்யுதோ இல்லையோ, கை தான் வேலை செய்யும். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லை நாட்டுக்கே அதிபராக கூட இருக்கலாம். அப்போ முதல்ல அவிழ்க்கப்படுவது உங்களுடைய கை. கை அவிழ்த்தாச்சுன்னா அடுத்தது என்ன? அடுத்தது கண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா இல்லை காலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா? கமெண்ட் பண்ணுறீங்களா? அப்போ எல்லா மனுஷங்களும் கண்களுக்கு முதல்ல கொடுப்பாங்க. ஏன்னா என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கப்புறம் கால்கள் அவிழ்க்கப்படும். ஸோ இந்த முதல்ல அவிழ்க்கப்படக்கூடிய விஷயந்தான் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கடினம், கொஞ்சம் க ரொம்ப போராட வேண்டியதாக இருக்கும். பல முறை போராடி தோத்தும் போவோம். ஆனால் தோற்று போயிட்டா மனசு சோர்ந்துடக்கூடாது, மறுபடியும் போராடணும். எகைன் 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 போராடணும். திரும்ப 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 போராடணும். போராடும் போது தான் அந்த ரெண்டு கைகளை, கட்டப்பட்ட கைகளை நம்ம அடிக்கடி அந்த கட்டுகளை அவிழ்ப்பதற்கு சில முயற்சிகள் செய்யும்போது அந்த கயிறு இருக்கு பாருங்க, அது வந்து தளர்வாகும். கயிறு தளர்வாச்சுன்னா என்ன ஆகும்? இறுக்கம் குறையும். இறுக்கம் குறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? கைகளை வெளியில ஈஸியாக எடுத்துடலாம் அந்த கட்டுக்கல்ல இருந்து. அப்போ ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டம் முதல் அந்த கட்டுகளை அவுத்துட்டா மீதி இருக்கக்கூடிய ரெண்டு கட்டுக்களும் மிக விரைவில் அவிழ்க்கப்படும். அப்போ நம்ம லைஃப்லையுமே சில அவி கட்டுகள் இருக்குங்க. சில பேருக்கு மூணு கட்டுகள் இருக்கும், சில பேர் ஆறு இருக்கும், சில பேர் ஒன்பது இருக்கும். யார் யார் எந்தெந்த வழிகளையெல்லாம் பாவத்தை ஜாஸ்தி பண்ணாங்களோ ஜாஸ்தி கட்டுகள் இருக்கும், குறைச்சி பண்ணாங்கன்னா குறைச்சி கட்டுகள் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே கிடையாது. ஒருத்தர் பத்தாவது மாடியில் இருக்கிறான், ஒருத்தர் எட்டாவது மாடியில் இருக்கிறான்னா ஒருத்தர் எட்டாவது மாடிக்கு மேலே போகலை, ஒருத்தர் பத்தாவது மாடி எட்டாவது மாடியை தாண்டி போனான், அதனால அவன் தூரத்தில் இருக்கான். அப்போ பாவம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா வெற்றி கொஞ்சம் தூரத்தில் இருக்கும், பாவம் கம்மியாக இருந்தால் வெற்றி கொஞ்சம் கிட்ட வரும். ஆனால் சாயப்பா கிட்ட வந்ததுக்கு அப்புறமும் உங்கள் வெற்றி ரொம்ப தூரமாக இருந்தாலும் சரி, அது கண்ணுக்கு அருகாமையிலே இருக்கும், அதை தொடக்கூடிய அளவில் தான் இருப்போம். நாம் சில முயற்சிகள் பண்ணால் அந்த வெற்றிகளை கூட சாயப்பா நிச்சயமாக கொடுத்துடுவார். தண்டனையை கூட நீ அப்புறமா அனுபவிச்சுக்கோன்னு சொல்லி ஒரு கன்செக்ஷன் கொடுப்பாங்க. அந்த வெற்றிகள் மூலமாக நாம் அந்த தண்டனைகளை மிக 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 எளிய முறையில் அதை கடந்து வந்துடலாம். புரியுதா உங்களுக்கு? அப்போ எவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சாலும் சாயப்பாவோட வழிகாட்டுதலின்படி உங்க வாழ்க்கையை நீங்க மாத்தி அமைக்க முயற்சி செய்து அதுல நீங்க சக்சஸ் அடைஞ்சிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட பாவங்கள் இருந்தாலும் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த விஷயங்கள் நடப்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில உயர்வை நீங்க பெற முடியும். உயர்வை நீங்க நூறு சதவீதம் பெற முடியும். அதுல சேஞ்சே கிடையாது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நேற்று நைட்டு லைவ்ல நீங்க பேசின ஒவ்வொரு பேச்சுக்களுமே இதுக்கு அடிப்படையா அமைஞ்சிருக்குதுன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அந்த லைவ்ல அவ்வளோ பெரிய ஒரு வைப்ரேஷன், அவ்வளோ பெரிய ஒரு வைப்ரேஷன் அதில் இருந்தது. அதை நான் ஃபீல் பண்ணேன். இங்கே இருக்கிற நிறைய சாய்ராமும் ஃபீல் பண்ணி இருக்கீங்கன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். இப்போ நான் லைவ் வரலையே, எனக்கு இந்த பிளெஸ்ஸிங் கிடைக்காதா? இது வந்து நிறைய பேருக்கு கொஸ்டினாக இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இங்கே இருக்கக்கூடிய சில குண நலன்கள் பொருத்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் வராமலே இன்னொரு சாய்ராம் மூலமாக அந்த பாசிட்டிவிட்டியை நீங்கள் பெற முடியும். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அதாவது எல்லாரும் லைவுக்கு வரணும், லைவுக்கு வந்தாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு ஒரு மோசமான ஒரு விஷயத்தை நான் பரப்ப மாட்டேன். வருவது வராதது உங்க விருப்பம் சொல்ல மாட்டேன், அவர் விருப்பம். அவர் வந்து உங்களுக்கு லைவுக்கு பதிலாக வேற ஒரு முக்கியமான வேலையை கொடுத்துருக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால அவரே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, என்னை இப்படிதான் வழிபடணும்னு நான் எங்கேயுமே சொல்லலைன்னு. அப்போ அவருடைய குழந்தையா இருக்கிறன்னா நீங்கள் லைவுக்கு வந்தாதான் உங்கள் வாழ்க்கையில செல்வம் பெருகும், நோய் தீரும் அப்படின்னு சொன்னா என்னை விட ஒரு முட்டாள் உலகத்தில் இல்லை. அதனால் வர முடியாதவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நான் சொன்னது ஒரே குணம், ஒரே வழி, அதில் மாறாமல் இருக்கிறவங்களுக்கு, அதாவது எதிரிகளுக்கு கூட நல்லது நினைக்கிறவங்கள தான் முதல் இடமா இங்கே அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கணுங்க. எனக்கு பாருங்க, ஒரு காலத்தில் எதிரிகளோட பயங்கரமாக இருந்துச்சு, எல்லாரையும் திட்டுவேன்.
நம்மளை யாராவது லைட்டாக உசுப்பேத்துனா கூட ஃபயர் பண்ணுவேன். ஃபயர்னா அந்த ஃபயர் இல்லை, கொதிச்சு எழுந்துருவேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான விஷயன்றது இப்போ தெரியுது. கோவப்பட்டாதான் எப்படி ஒரு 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 ஆளுமன்னு தெரிஞ்சாது. கோவப்படணும், கோவப்பட்டாதான் நம்மளை மதிப்பாங்க, நம்ம மேலே பல பேருக்கு பயம் இருக்கணும், அப்படி இப்படின்னு ஒரு மோசமான விஷயத்தெல்லாம் நான் நினைச்சேன். அப்படியே வாழ்ந்தேன். அவ்வளோ திமிரா இருப்பேன், அவ்வளோ ஆணவம். நம்ம வாழ்க்கையில தோத்தாலும் அந்த ஆணவத்துக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. டன் டன்னா இருக்குது, ஒரு டன்னு ரெண்டு டன் இல்லை, கிட்டத்தட்ட உலகம் பூரா எவ்வளோ டன்னு சேருமோ அவ்வளோ டன்னு ஆணவம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் இப்பெல்லாம் யோசிக்கும் போது இந்த சர்க்கஸில் அந்த கோமாளிங்க இல்லை, அந்த கோமாளிங்க மாதிரி எனக்கு நான் கண்ணுக்கு தெரியல. அப்போல்லாம் நம்ம எவ்வளோ கோமாளியாக இருந்தோம், நாமளா ஒரு விஷயத்த நினைச்சோம், நாமளா அது ஹீரோன்னு கற்பனை பண்ணோம், நாமளா கோபமாக இருந்தாதான் நம்மளை மதிப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா உலகத்திலே பெரிய கோமாளி நான் தான் அப்படின்னு இப்போ நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுதாங்க வந்து ஆளுமை. எது பொறுமையோட நம்பிக்கையோட இருக்கிறோம் பாருங்க, this is ஆளுமை. இயலாதவன் தான் கோவப்படுவான், தன்னால முடியாம இன்னொருத்தனால முடியுதுன்றவன் தான் கோவப்படுவா. இன்னொருத்தனை மட்டம் தட்டுறான் இருக்கான் பாருங்க, அவன் உலகத்திலேயே மோசமானவன். அவன் ஏன் அடுத்தவனை மட்டம் தட்டுறான் அப்படின்னா, இப்படி மட்டம் தட்டுனாதான் இவன் உயர்ந்து நிற்க முடியுன்றதுக்காகவே மற்றவங்களை மட்டம் தட்டுவான். அப்போ இதெல்லாம் யோசிக்கும் போது நாம பெருசா ஒண்ணுமே செய்யல, ஆனா செஞ்சதெல்லாம் நாம வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு காமெடி நடிகரா இருந்து நாம ஏதோ ஹீரோயிசம் பண்ண மாதிரி, ஒரு காமெடியனா இருக்கிறவ ஹீரோயிசம் பண்ற மாதிரி, அது மாதிரி தான் நடந்துச்சு லைஃப்ல. ஸோ நிஜ ஹீரோக்கள் யாருன்னா அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான். ஏன்னா யார் என்ன சீண்டினாலும் சரி, யார் எவ்வளவுக்கு எவ்வளோ கேவலமாக நினைச்சாலும் சரி, ஒரே ஒரு புன்னகையோட நம்ம கடந்து போறோமே, இதை விட ஆளுமை என்ன வேணும் சொல்லுங்க. ஸோ அனுபவிச்சன்ற முறையில தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் யாராவது கோவப்பட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ உங்க மேல நீங்களே ஒரு பரிதாபப்படுவீங்க. இல்லை உங்களை பற்றி நீங்களே கேலியும் கிண்டலும் இப்போ நான் பண்ற மாதிரி உங்களுக்கு நீங்கள் பண்ணிப்பீங்க. ஸோ அதில் ஒரு உண்மையும் கிடையாது.
உண்மை இல்லாத விஷயத்த உண்மைன்னு நம்பி அதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா அத்தனையும் பொய், அத்தனையும் பொய்யான விஷயங்கள். பொய்யான விஷயங்கள் எத்தனை தடவை நீங்க வந்து அதை உண்மை உண்மை உண்மைன்னு சொன்னாலும் அது பொய்யாதான் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், அன்பே சாயில சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை ஆழமான மனசுல பதிய வைங்க, மேலோட்டமா பதிய வைக்காதீங்க, நேரத்தை வீண் பண்ணாதீங்க. முப்பது நிமிஷம் ஒரு ஆடியோ கேட்கறேன்னா அந்த அந்த நேரத்தை வீண் பண்ணாதீங்க. திரும்பவும் சொல்றேன், ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம் அப்படின்னா அந்த முழு நேரத்தையும் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நினைக்கணும். காசு செலவானாலும் பரவாயில்ல, ஆனா நேரத்தை மட்டும் செலவு பண்ணிடாதீங்க. காசு செலவானா நஷ்டம் அடைஞ்சா மறுபடியும் சம்பாதிச்சு அந்த நஷ்டத்தை ஈடு கட்டலாம். ஆனா நேரத்தை மட்டும் வீணாக்காதீங்க. முப்பது நிமிஷம் கேட்குறன்ற இடத்துல நீங்க இருந்து அரையும் குறையுமா கேட்கறதுக்கு அந்த முப்பது நிமிஷத்துல வேற இதை விட பெட்டரான பிரயோஜனமான வேலையை செய்யலாமே. அப்போ ஒரு விஷயத்தை கேட்குறீங்கன்னா முழு கவனத்தோட கேளுங்க. அப்ப கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்களை சாயப்பா புரிய வைப்பாரு. பல விஷயங்களை புரிய வைக்க புரிய வைக்க புரிய வைக்க தான் உங்க வாழ்க்கையில இன்னமும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கே தெரியாம நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய தெளிவு உங்க மனசுல இருக்கணும் தானே. அப்போ படிச்சதெல்லாம் மறந்துருச்சுன்னா படிச்சு என்ன புண்ணியம்? நிறைய குழந்தைங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. நல்லா படிச்ச ஆனா மறந்துருச்சு. அதனாலதான் சொல்றேன், கவனத்தை எல்லா இடத்துலையும் வைங்க. எந்த அன்பேசாய் ஆடியோ மட்டும் இல்லை, எந்தெந்த விஷயத்த செய்றீங்களோ அதனுடைய முழு கவனமும் வைக்கணும். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாவியை வந்து வச்சிருவோம் எங்கேயாவது, அதை அந்த நேரத்துக்கு பார்த்தா அங்கே தெரிஞ்சுதான் வைப்போம். ஆனால் தெரிஞ்சு வச்ச ஒரு ஒரு டேபிள் இருக்குது, அந்த டேபிளில் நம்ம கை அந்த டேபிளில் இருக்கிற இடத்த தேடி சாவியை வைக்கிறோம். ஆனால் அடுத்த ஆஃப் அன் ஹவரில் அந்த சாவியை நம்ம தேடுறோம். நீங்கள் தான் வச்ச, நாம தான் வச்சோம். நாம் கண்களை மூடிக்கிட்டு வைக்கல, கண்ணை திறந்து இந்த கையால் தான் அந்த சாவியை அங்கே வச்சோம். வச்சது தப்பு இல்லை, கவனத்தோட வச்சோம் அதுவும் தப்பு இல்லை. ஆனால் வச்சதை மறந்தோமே அது தப்பு தானே. அப்போ கவனம் இல்லாம அந்த டெம்பரவரியான ஒரு கவனம் சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அந்த கவனத்தை வச்சோம். வச்ச உடனே மறந்துட்டோம். நிறைய பேருக்கு வச்சதை தேடி தேடியே காலம் வீணாகுது. ஈவன் நானும் அதில் தான் அப்படி தான் இருந்தேன். ஆனால் இப்போ எங்கே வச்சாலும் என்னால் அடுத்த நிமிஷம் கிடைக்குது. நான் யோசிக்கிறேன், ஒரு பொருளை ஒரு இடத்த வைக்கும்போது இதை இந்த இடத்துல நம்ம வைக்கிறோம் அப்படின்னு. அப்போ தேடும் போதும் கரெக்டாக எக்ஸாக்டாக தேடுறோம். கரெக்டான இடத்துல தேடினா கிடைச்சிரும். கரெக்டான இடத்துல தேடலைன்னா கிடைக்காது. அப்போ கரெக்டான இடத்துல தேடுற வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கணும், கிடைக்கவே கிடைக்காது. மூணு மணி நேரம் ஆனாலும் கிடைக்காது. நீங்கள் மூணு மணி நேரம் ஆகுதுன்றதுக்காக கடவுள் வந்து உங்கள் முன்னாடி போட்டுருவாரா? நீங்கள் எங்கே வச்சிங்களோ அங்கே தான் இருக்கும். ஸோ இப்போ கவனம் இல்லாமல் இருக்கிறதால ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் எவ்வளோ நேரம் வீணாகுது. இதனால் எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு. அப்போ இந்த விஷயத்துக்கே நம்ம மறக்கிறோன்னா, அப்போ வாழ்க்கையில் எத்தனை நல்ல விஷயங்களை, இல்லை எத்தனை நல்ல தோல்விகள் அதன் மூலமாக கிடைச்ச அனுபவங்களை நம்ம மறந்துருப்போம். அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா மாறப்போகுதுன்னா, இன்னைக்கு வாழ்க்கையில் தொலைச்சிட்டு நம்ம நிற்கிறோமே, அங்கே தான் நிற்குது. கொஞ்சம் கவனத்தோட வண்டி ஓட்டியிருக்கலாம். எப்போ சொல்லுவாங்க, வண்டி ஆக்சிடென்ட் ஆகும்போது கொஞ்சம் கவனத்தோட தொலைக்காமல் வச்சிருக்கலாம். எப்போ சொல்லுவாங்க, காஸ்ட்லியான மொபைலை தொலைக்கும் போது. அப்போ தொலைக்கும் போது தான் ஞானம் பிறக்குது. சரி, அப்பயாவது ஞானம் பிறக்குதா? அப்போ மட்டும்தான் ஞானம் பிறக்குது. என்ன ஒரு பாடம் பாடம் பாருங்களேன். தொலைக்கும் போது மட்டும்தான் ஞானம் பிறக்குது. தொலைச்சதுக்கு அப்புறம் நம்ம கேட்குறோம் இல்லையா, அப்போதான் ஞானம் பிறக்குது. அதுக்கப்புறம் ஞானமாவது இதாகுது, ஒன்றும் இல்லை. அப்போ ஏன் இவ்வளோ அலட்சியம்? கேள்வி வருமா வராது? ஏன் இவ்வளோ அலட்சியம்? எனக்குள்ள நான் நிறைய கேள்விகள், எனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக நான் ஆட்டம் போட்டேன். ஆனால் எனக்கு கேட்கறதுக்கு ஆள் எனக்குள்ள ஒருத்தர் இருந்தா, உனக்கு என்ன அவ்வளோ அலட்சியமாடா? அடிக்கடி இவன் நான் கண்ணாடி முன்னாடி பேசும்போது நான் பேசுகிறேன், நீ என்ன அவ்வளோ அலட்சியமாடா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ? கொஞ்சம் யோசிச்சு பாரு உன் வாழ்க்கையில, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருடா, நீ எப்படி இருந்த தெரியுமா? ஆனா இப்படி இருக்கிறன்னா உடனே உனக்கு இந்த பெருசா நீ நீ தான் வந்து பெரிய இவரா அப்படின்னு நாலு வார்த்தை நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று நான் கேள்வி கேட்கும் போது பதில் சொல்ல முடியல என்னால. நாக்க புடுங்கிக்கிற மாதிரி இருக்குது. நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேளுன்னு சொல்றாங்கல்ல, அந்த கேள்வி நான் கேட்கிறேன், நீங்களும் கேட்டு பாருங்க உங்களை. இப்போ நீங்கள் கோபமாக இருக்கீங்கல்ல, ரொம்ப ஆணவத்தில் இருக்கீங்கல்ல, எல்லாரையும் வந்து திட்டுறீங்கல்ல, அப்படிப்பட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்ணாடி முன்னாடி நின்று கேளுங்க, நீங்கள் எந்த வகையில் நியாயமாக நடந்துக்கிட்டீங்க?
ஒருத்தவங்க மேல கோவப்படுறீங்கன்னா அந்த தகுதி உங்களுக்கு இருக்குதா? அப்போ உங்க மேல யாருமே இது வரைக்கும் கோவப்படவே இல்லையா? நீங்க ஒருத்தனை சரியில்லைன்னு சொன்னா அப்ப நீங்க சரியானவனா? இந்த கேள்விகள்லாம் கேட்காம எதையுமே சாதிக்க முடியாது. நீங்க தெளிவா இருந்தீங்கன்னா யாரையும் கேள்வி கேட்க மாட்டீங்க தெரியுமா? தெளிவு இல்லாம இருக்கும்போது தான் கேள்வி கேட்போம். தெளிவு இல்லாம இருக்கும்போது தான் அத்தனையும் நம்ம கண்டுபிடிப்போம். தெளிவான ஒரு மனுஷன் யாரையும் எந்த தொல்லையும் பண்ண மாட்டான். தெளிவு இல்லாம அறகுறையான சில விஷயத்த வச்சிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான் அவன் பேசுற பேச்சு இருக்கே, இந்த உலகம் பூரா சத்தம் கேட்கும். இந்த உலகத்துக்கே தான் தான் வந்து எல்லாம் தெரிஞ்சவர்ன்ற மாதிரி சில மனிதர்களை பார்க்குறேன், பார்க்காமலாம் இல்லை. ஆனால் அவங்களாம் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்கும். எது கேட்டாலும் தெரியும், அதுக்கு ஒரு காரணம், அதுக்கு ஒரு கதை, அந்த கதையெல்லாம் எழுதி என்னமோ இவர் தான் ரொம்ப அறிவாளி மாதிரியே காட்டிக்கிறதுக்கு நிறைய பேர். ஸோ எந்த மனுஷன் ஒரு வார்த்தைக்கு நூறு வார்த்தை பேசுகிறானோ அந்த மனுஷனோட தொடர்புல இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. ஏன்னா அவனுக்கு ஒன்லி வாய் சொல் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதை தாண்டி அவன் சிந்திக்க மாட்டான், அவன் செயல்பட மாட்டான். அவன் தோல்வியை தழுவுறவனாதான் இருப்பான் திரும்ப திரும்ப திரும்ப. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் உணரணும். உணர்ந்தாதான் உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் புரிஞ்சு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா தான் நீங்கள் மிகப்பெரிய ஒரு கனவு இருக்கு இல்லையா, அது நினைவாகும். கடவுள் உங்களோடு என்றும் எப்பொழுதும் இருப்பார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.